அழகர் குளம்ங்கிற அழகான ஊர்ல தாயம்மான்னு ஒருத்தி வாழ்ந்து பால், மோர், நெய் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. தாயம்மா தொழிலை நியாயமா பண்றதில்ல. பால்ல அதிகமா தண்ணி கலந்து கூடுதல் விலைக்கு விற்பா. பெரிய பணக்காரி ஆகணுங்கிறது தான் அவளோட ஆசை. ஒரு நாள் நிறைய மோர் மீதம் ஆனதால பக்கத்து ஊர்ல கொண்டு விக்கிறதுக்கு போயிட்டு இருந்தா. போகிற வழியில எவ்வளவு விலைக்கு விற்கலாம், எவ்வளவு பணம் சேர்த்து வைக்கலாம் நினைச்சுக்கிட்டே போனா. நினைப்பு தானங்க பொழப்ப கெடுக்கும். பணம் சேர்க்கிற யோசனையோட வந்த தாயம்மா கால் தடுக்கி கீழே விழுந்துட்டா. அவளோட சேர்ந்து தலையில இருந்த பானையும் உடைஞ்சு மோரெல்லாம் வேஸ்டா போச்சு. மோர் கொட்டி வேஸ்டா போச்சுன்னு தாயம்மா நல்லா அழுதா. அந்த வழியா தாகமா வந்த நாய்க்கு மோர் கண்ணுல பட்டுது. அத ஆவலா நாய் குடிச்சுது. பக்கத்துல அழுதுட்டு இருந்த தாயம்மாவை பார்த்து ஏன் அழுதுட்டு இருக்கன்னு கேட்டது. மோர் எல்லாம் கொட்டி எனக்கு பெரிய நஷ்டம் ஆயிட்டுன்னு சொல்லி சத்தமா அழுதா. என்ன ஒரு அதிசயம், சட்டன நாய் ஒரு அழகிய தேவதையா மாறிடுச்சு. அழாதே, உனக்கு 3 வரம் தருகிறேன், நீ உனக்கு வேண்டியதை கேள். பண ஆசை பிடிச்ச தாயம்மா கூட நிறைய பணம் கேட்டா. பிறகு பானை நிறைய பணம் கேட்டா. அதுவும் பத்தாதுன்னு தன் சேலைய பாதியா கிழிச்சு அதை விரிச்சு அதுலயும் பணம் கேட்டா. எல்லா பணத்தையும் சேர்த்து தாயம்மாவால தூக்கவே முடியல. ரொம்ப மெதுவா நடந்து போனதால பொழுது சாஞ்சி இருட்டிட்டு. அப்போ 3 திருடர்கள் தாயம்மாவை தள்ளி விட்டுட்டு மொத்த பணத்தையும் அவ போட்டிருந்த நகையையும் பறிச்சுட்டு ஓடி போயிட்டானுங்க. தாயம்மா கதறி கதறி அழுதாங்க. தேவதை கிட்ட அளவோட பணத்தை கேட்டிருந்தா சீக்கிரமா வீடு போய் சேர்ந்திருக்கலாம். அதிகமா ஆசைப்பட்டு இப்போ நகை பணம் எல்லாம் போச்சு. பேராசை பெருநஷ்டம் ஆகிடும் என்பது எவ்வளவு பெரிய உண்மை பாத்தீங்களா? அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.